ஆர் வி உதயகுமார் சார் தயாரிப்பாளருக்கும் நம்மளுடைய இயக்குனருக்கும் வந்து சால்வை போர்த்துறாங்க.
சார் இங்கே பாருங்க சார். Sir ready.
வித்யா, மாணிக்க வித்யா, இசையமைப்பாளர், தொழில்நுட்ப கலைஞர்கள், நடித்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, தம்பி ராமையா என்னுடைய குடும்ப நண்பர் மட்டுமல்ல, தம்பி, அவருடைய மகனுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் திருமணம் நடந்து வரவேற்பு நிகழ்ச்சி நாள் நடக்கும்போது அந்த தம்பி தான் இதில் ஹீரோ. தம்பி ராமையாவோட மகன். அவர் வாழ்க்கையிலும் வெற்றி பெற வேண்டும், இந்த படமும் வெற்றி பெற்று அவர் நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தர வேண்டும். அந்த தம்பதிகள் நலமோடும் வளமோடும் நீடூழி வாழ வேண்டும். தமிழ் சினிமாவில் பெரும் பங்கும் புகழும் பெற வேண்டும் என வாழ்த்துகிறேன். அருமை தம்பி உதயகுமார் அவர்கள் நகைச்சுவையாக மட்டுமல்ல, நல்ல விஷயங்களை தொடர்ந்து சொல்லி வருகிறார். சின்ன ப்ரொடியூசர்கள் நல்லா இருக்கணும், அவங்க எடுக்கிற படங்கள் வெற்றி பெறணும் என்பதிலே ஆழ் மனதிலிருந்து ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துகிறோம். இங்க வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் கூட சிறு எல்லா படமும் வெற்றி பெறணும். அதில் சிறு முதலீட்டு முதலீட்ட படங்கள் வெற்றி பெற்றால் அந்த தயாரிப்பாளர் மறுபடியும் படம் தான் தயாரிப்பார். இப்போ பித்தளை மாத்தி, அதாவது சினிமாவில் நிறைய பித்தளை மாத்திங்க இருக்காங்க, வாயிலே வடை சுட்டு வட்டி வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் நான் மொசலை கொடுத்துட்டு வட்டியே வராமல் தவிக்கிறேன். நிறைய பேர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு வட்டியே வராமல் தவிக்கிறேன். ஆனால் என்கிட்ட வாயில வடை சுட்டு என்கிட்ட பணத்தை வாங்கினவன் வரவே மாட்டேங்கிறான், கிட்ட பதிலே போனே எடுக்க மாட்டேங்கிறான். அப்படிப்பட்ட பித்தளை மாத்திகள் நிறைய இருக்காங்க, உஷாராங்க. அதுக்கிடையில ஒரு தங்கமான ப்ரொடியூசர் சரவணன். அது மட்டும் இல்லை, நான் அவர்கிட்ட கேட்டேன், ஷூட்டிங் எத்தனை நாள் நடந்தது, எப்படி நடந்ததுன்னு. மிக மகிழ்ச்சியா சொன்னார். நிறைவா தேவையான அளவில் நடந்தது சார், எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. ஒரு ப்ரொடியூசர் அப்படி சொல்றதே இல்லை. டைரக்டரை பற்றி அவ்வளோ நல்லா சொன்னார். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. தேதியை குறிச்சிட்டா நாலு அன்னைக்கு படம் ரிலீஸ், படம் ரிலீஸ் ரிலீஸ் தேதியை நிர்ணயம் பண்ணிட்டு வந்திருக்கிற ஒரு ப்ரொடியூசர். இந்த படம் மட்டும் எடுக்கல, இன்னொன்று ஜோரா கை தட்டுறார்.
யோகி பாபு வச்சு ஜோரா கைதட்டுகள் படத்தை முடிச்சுட்டாராம். அதுவும் அடுத்த ரிலீஸுக்கு தயார் இருக்கு. இன்னைக்கு சினிமா உலகம் அதை ஏன் நான் தனியாக பாராட்டுறேன்னா, இன்னைக்கு சினிமா எவ்வளவு சிரமத்தில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதல்ல. ஒரு படம் ஆரம்பிச்ச ப்ரொடியூசர் படுற வேதனை, நல்ல டைரக்டர் மாட்டிட்டா அவங்க தப்பிச்சாங்க. ஆனா சில டைரக்டருங்க பித்தளை மட்டும் மாத்திரல, ப்ரொடியூசரே மாத்திடுறாங்க. பணக்காரனா வந்தவங்கள ஏழையா அனுப்புறாங்க சிலர். அதில் இந்த வகையில நம்முடைய சரவணன் உண்மையிலே பாக்கியசாலி, ஒரு நல்ல டைரக்டர் கிடைச்சிருக்காரு. ரெண்டு சாங் பார்த்தோம், திருப்திகரமாக இருந்தது. நல்ல நடிகர்கள்லாம் போட்டிருக்காங்க. தம்பி ராமையா அவருடைய மகன், இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் அதில் இருக்காங்க. இன்னைக்கு இந்த படம் ஜெயிச்சதுன்னா அடுத்து யோகி படம் படம் ஜெயிச்சா அடுத்து இன்னும் ரெண்டு படம் ஆரம்பிப்பார். அது நம்ம தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்கும், சினிமாவுக்கு நல்லது. அதனால இன்னைக்கு சினிமா இருக்கிற நிலையில ரெண்டு படத்தை எடுத்திருக்கிற அன்பு சகோதரர் சரவணன் அவர்கள், இந்த படம் வெற்றி பெறும். இது பித்தளை மாத்தி உங்களுக்கு தங்கமா மாத்தி கொடுக்கும். இந்த பித்தளை மாத்தி என்ற டைட்டில் தங்கமா உங்களுக்கு மாத்தி கொடுக்கும். இன்னைக்கு உதயகுமார் சொல்ற போல எல்லாமே இங்கிலீஷ் டைட்டில், எல்லாமே ஷைரன்றான், பார்க்கிங்கிறான், யூட்டர்னுங்கிறான். தமிழ்ல என்ன அவ்வளவு பஞ்சம் ஏற்பட்டுருச்சு. அதுக்குதான் டாக்டர் கலைஞர் என்ன பண்ணாரு, மானியம் கொடுக்கறதுக்கு மூணு லட்சம் ஆரம்பத்துல தமிழில் பெயர் வைப்ப படங்கள், ஓவர் விரசம் இல்லாத படங்கள், வெட்டுக்குத்து ரத்த கலர் இல்லாத படங்கள், இந்த மாதிரி படங்களை தேர்ந்தெடுத்து மானியம் கொடுத்தாரு. மூணு லட்சத்தை அப்புறம் அஞ்சு ஆக்கினார். இந்த ஜெயலலிதா அம்மா வந்து ஏழு ஆக்கினார். இல்ல மூணு கலைஞர் ஆக்கினாரு, அஞ்சு ஜெயலலிதா ஆக்கினாங்க, ஏழா கலைஞர் மறுபடியும் ஆக்கினார். அதுக்கப்புறம் அது அப்படியே விட்டு போச்சு. இப்போ மறுபடியும் அதை பற்றி பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. நான் தமிழக முதல்வர் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், சினிமாவில் தியேட்டர்ல டிக்கெட் விலை குறையணும். அப்போதான் ஏழைகள் குடும்பத்தோடு படம் பார்ப்பாங்க. அல்லது சின்ன தியேட்டர்களை உருவாக்கணும். ஏழைகள் பார்க்கிற அளவுக்கு டிக்கெட் விலை குறையணும். அந்த தமிழக முதல்வர்கிட்ட நான் ஒரு பெட்டிஷனாகவே கொடுத்துருக்கேன், கவனிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே சினிமா நல்லா இருந்தா மக்கள் மகிழ்ச்சியா இருப்பாங்க. பொழுதுபோக்கு நிறைய சாதனம் வந்துருச்சு. இருந்தா கூட சினிமாவுக்கு இருக்கிற அந்த மவுஸ், அந்த பவர் குறையவே இல்லை. என்ன என்ன ஒரு நூறு படம் வந்தா ஒரு பதினஞ்சு இருபது படம் ஜெயிக்குது, எண்பது படம் காணாம போகுது. அதான் பெரிய வருத்தமா இருக்கு. அதை டைரக்டர் நல்ல கதையை தேர்ந்தெடுத்தார். விடுதலை பற்றி சொன்னார்.
விடுதலை சூரி தான் ஹீரோ. ஏற்கனவே ஒரு படம் விடுதலை படம் ஏற்கனவே சூரி நடிச்சு வெற்றி பெற்றது. அது வெற்றிமாறன், வெற்றி டைரக்டர். இப்போ கருடன் படத்திலேயே அந்த தம்பி சக்சஸ் பண்ணியிருக்காருன்னா கதை மண் வாசனை மிக்க கதை, தமிழ் பண்பாடு மிக்க கதை. ஆங்கிலத்தை போய் திருடிட்டு வர வேண்டாம். தமிழ்ல ஒவ்வொரு கிராமத்துல, ஒவ்வொரு தெருவில், ஒவ்வொரு வீட்லயும் கதை இருக்கு. ஒவ்வொரு சம்பவம் ஒரு கதை தான். நீங்க கம்பராமாயணம் எடுத்துட்டா வினயகுமாருக்கு தெரியும், ஒரு கதைக்குள்ள இன்னொரு கதை பண்ணலாம். நிறைய கதைகள் இருக்கு. மகாபாரதம், அதுல எவ்வளவு கதைகள் இருக்கு, பண்றாங்க. அதை நம்ம அதை தமிழ் உணர்ந்தவர்கள் கதையா பண்றாங்க. ஆகவே தமிழ்ல மண் வாசனையோடு எடுக்கிற படங்கள், தமிழ் பண்பாடு கலாச்சாரம் மீறாத தமிழ் ஒழுக்கத்தோடு எடுக்கிற படங்கள் மக்கள் மனதில் போய் சேர்கிறது, அது வெற்றி பெறுகிறது. அந்த வகையிலே இந்த பித்தளை மாற்றி த படம் தங்கமாக மாற்றி என் ப்ரொடியூசர் சரவணன் வெற்றி பெற வைக்க வேண்டும். டைரக்டருக்கும் அடுத்த படம் கிடைக்கணும். அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேரும் வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்தி, பிரியா ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னை கூப்பிட்டாங்க. ஒரு நல்ல பிஆர்ஓ, தொடர்ந்து அவங்களும் படம் பண்ணணும் சொல்லி அழகிய தமிழ் மகள். ஆமா, உன் பேர் என்ன? சிவஸ்ரீ. சிவஸ்ரீ நல்ல அழகிய பெண், அழகிய தமிழ், நல்ல தமிழ் பேசுங்க. ஆனால் வரவங்களாம் ஒரு சில வார்த்தை ஒரு சில வார்த்தைன்னு வச்சுங்க, நன்றி வணக்கம் உட்காந்துருவாங்க. ஆக நன்றி வணக்கம்.
நன்றி சார், நன்றி சார்.
மாணிக்க வித்யா, மாணிக் பாஷா மாதிரி மாணிக் வித்யா இல்லை, பெருசாக வருவ நீ. சூப்பர், வாழ்த்துக்கள். இந்த படத்தில் கேமராவும் நடிகர்களும் எங்கேயும் நிற்கவே இல்லை, ஆடிட்டே இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஆட்டக்காரராக இருப்பார் போல் இருக்கு. இந்த இந்த ஆட்டக்கார நாயகனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். தைரியமாக இந்த படத்தை Pithala Maathi என்ற ஒரு அழகான டைட்டில் வச்சுருக்கீங்க. அது வந்து ஒரு வித்தியாசமான டைட்டிலாக இருக்குது. இந்த டைட்டிலு தமிழ் டைட்டிலாக இருக்குது. இப்போ நிறைய படங்களில் தமிழை தேட வேண்டியதாக இருக்குது. கலைஞர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் வந்து தமிழில் டைட்டில் வச்சா வரி விலக்குன்னாங்க. இப்போ இந்த வரியெல்லாம் தேவையே இல்லைன்ட்டாங்க, வரி விலக்கே வேண்டான்ட்டாங்க போல் இருக்கு. ஆளுக்காள் என்னென்னலாம் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா டைட்டில்களில் பார்த்தீங்கன்னா யூட்டர்னு, சிக்னலு, டிராஃபிக்கு, இப்போ டைட்டிலே கிடைக்கலிங்க பாவம். ரோட்டில் வரும்போது ரோட்டில் யூட்டர்ன் வருது, சிக்னல் வருது, இப்படியெல்லாம் டைட்டில் வைக்கிறாங்க.
உங்களுக்கு தெரியுமில்ல, நல்ல டைட்டில். அதில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யாரோ சொல்ல கேள்விப்பட்டேன், தமிழில் வார்த்தைகள் இல்லையா, வைரமுத்து சார்னு நினைக்கிறேன். தமிழில் எவ்வளோ அழகான வார்த்தைகள் இருக்கு. நல்ல பாரு, பித்தளை மாத்தி அப்படின்னு ஒன்று வச்சிருக்காரு. அது அந்த டைட்டிலுக்காக நான் உங்களை தமிழில் டைட்டில் வச்சதுக்காக வாழ்த்துறேன். ரெண்டாவது, நம்ம இவரோட சன்னு, அவர் பேர் என்ன ஹீரோ, தம்பி ராமையா சாரோட பையன் வந்து அவருக்கு மனமார்ந்த திருமண நாள் வாழ்த்துகள், திருமண வாழ்த்துகள். ஏன்னா நல்ல ஒரு வாழ்க்கை தொடக்கம் தொடக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. நாளைக்கு நாளான்னைக்கு ரிசப்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். பட்டு ஒரு கல்யாணத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய மாற்றம் வரும்னு நினைக்கிறேன். எப்படி திருமணத்துக்கு பின்னாடி தான் எனக்கு கூட என்னுடைய முதல் படம் ரிலீஸ் ஆச்சு. திருமணம் இருபத்தி ஒன்று, ரிசப்ஷன் இருபத்தி நாலு, என் படம் முதல் படம் ரிலீஸ் இருபத்தி ஆறு. ரெண்டு ரெண்டு நாள் டிஃபரன்ஸில் படம் வெற்றி அடைந்து விட்டது. என்னை விட என் பொண்டாட்டிக்கு பேர் கிடச்சிருச்சு. அந்த மாதிரி ஐஸ்வர்யா அனைத்து ஐஸ்வர்யங்களையும் வழங்கும் விதமாக தம்பி ராமையா அவர்களுடைய புதல்வர் இந்த படத்தில் நிற்காம நடிச்சிருக்கார். என்ன துள்ளல், அந்த இளமை மாறாமல் இளமை வேகத்தோடு இந்த துடிப்போடு ஒரு ஷாட்டில் கூட அந்த தம்பி நம்ம நின் நிற்கலை. ஆட்டம், ஜம்ப்பு, அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. எல்லாரும் அதுக்கு ஒரு கை தட்டலாம் உண்மையிலும். அந்த தம்பிக்கு இனிய வாழ்க்கையும் இல்லற வாழ்க்கையும் இனி இனிமையான இல்லற வாழ்க்கையும் அற்புதமான திரையுலகத்தின் ஒரு நல்ல ஓப்பனிங்கும் இந்த படத்தின் மூலமாக கிடைக்க நான் மனமாற வாழ்த்துகிறேன். தயாரிப்பாளர் பற்றி சொல்லணும். எத்தனை படங்கள் எடுத்தாலும் இந்த படத்தை ஏதோ வெற்றி படம் ஆக்கணுன்ற ஒரு முயற்சியிலேயே அவர் இறங்கி வேலை செஞ்சிட்ருக்காரு. கவலைப்படாதீங்க, ராஜண்ணன் வந்தால் தமிழ் திரையுலகமே வந்த மாதிரி. அவர் தொடாத எல்லைகள் கிடையாது. அவர் வந்து அவ்வளோ நல்ல மனிதர். அவர் உண்மையிலே சொல்கிறேன், மனசில் இருக்கிறத பேசக்கூடிய ஒரே சினிமாக்காரன் அவர் தான். நம்ம கூட சில டைமில் இடம் பார்த்து பேச வேண்டியதாக இருக்கும். ஏன்னா நம்ம பேசின சர்ச்சைக்குரிய விஷயங்களாக போயிடுது, நல்ல விஷயத்தை பேசினா கூட. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நல்ல உள்ளங்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? அழகு வந்து வெளி வெளித்தோட்டம் பண்ணுற மன மனசில் இதய இதய அழகும் கூட அதிகமாக இவங்க நம்ம பத்திரிகை நண்பர்கள் வைத்திருக்காங்க. சின்ன படங்கள் எல்லாம் ஓடணும்னு நினைக்கிறவங்க. அதனால் நிச்சயமாக உங்கள் திரைப்படம் இப்போ பார்த்தப்போ இருந்த துள்ளலோடு மிக வெற்றிகரமான ஒரு திரைப்படமாக இது வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ஆக மொத்தத்தில் இப்போ திரையுலகம் திரும்பி மீண்டு எழுந்து வருகிறது மாதிரியே ஒரு தோற்றம். ஏன்னா கொஞ்ச நாளாகவே இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிற எண்ணிக்கை அதிகமாகுது, வெற்றி படங்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது. ஆனால் இப்போ நான் நடித்ததுக்காக சொல்லல, அந்த கருடன் என்ற திரைப்படத்தின் வெற்றியை பார்க்கும்போது ஒரு வாழ்வியல்ல நடக்கக்கூடிய சில விஷயங்கள் யதார்த்தமாக படம் எடுக்கிற விதம், அது மக்களோடு மக்களாக ஒன்றி போய் பார்க்கிற ஒரு படமாக எடுக்கப்பட்டதன் காரணமாக அந்த காலத்தில் நம்மளாம் எடுத்தோம் நம்ம படங்கள், கிழக்கு வாசல் போன்ற படங்கள்லாம் இந்த யதார்த்தத்தோடவே இருக்கும். கதையும் கதைக்களமும் கதாநாயகர்களும் அவர்களுடைய நடிப்பும் கதாபாத்திரங்களுடைய பிணைப்பும் அதை பின்னி வரக்கூடிய காட்சிகள் கூட அந்த கதையோட்டத்தோடவே இருக்கும். அந்த கதையோட்டத்தோட ஒரு சொல்கிற விஷயத்தை ஒரு மிக நாகரிகமாக சொல்லியிருந்தார் அந்த டைரக்டர். யாரோ ஒரு விமர்சனத்தில் கூட ஒருத்தர் ரொம்ப அழகாக எழுதியிருந்தீங்க, உங்கள் நண்பர்களில் யாருன்னு தெரியல, கர்ணனை விட இந்த சூரி கதாபாத்திரம் அருமையான கதாபாத்திரம் அப்படின்னு. கர்ணன் கூட செஞ்சோற்று கடனுக்காக சேராத இடத்திலே சேர்ந்து தன் நட்புக்கும் செஞ்சோற்று கடனுக்குமாக நியாயத்தை எதிர்த்து தர்மத்தை எதிர்த்து, தர்மம் தோத்து போகுது. அவன் தர்மகர்த்தா, அவன் மிகப்பெரிய தர்மவான் கர்ணன். ஆனால் இந்த சூரியன் கதாபாத்திரம் அந்த உண்மைக்கும் விசுவாசத்துக்கும் நடுவில் அவன் உண்மை பக்கம் தர்மத்தின் பக்கம் நிற்கிறான் பாருங்க. அது வந்து ஒரு உயர்ந்த ஒரு கதாபாத்திர படைப்பாக இப்போ எல்லாராலும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் அதுதான் சூரிய அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை இன்றைக்கு கொண்டு வந்து சேர்த்தது. எதுனா இந்த கதாநாயகனுக்கே உண்டான கதாபாத்திரங்களை நம்ம நம்ம கூட அப்படித்தான் அப்படி அப்படி வடிவமைப்போம். இது கதையின் பாத்திரமே ஒரு நாயகனாக மாறுகிறார். அதுதான் ஆர்டினரியாக ஒரு கேரக்டரை எடுத்துட்டு அந்த கேரக்டரை சாதாரணமாகவே கொண்டாந்து அது கடைசியில் அந்த ஹீரோயிசத்தை காட்டுறான். ஹீரோயிசம் என்னன்னா அவன் வாய்மையின் பக்கம், உண்மையின் பக்கம், நேர்மையின் பக்கம் நிற்கிறான் என்பதுதான் அந்த கதை. வேற ஒன்றும் இல்லை. அது சொன்ன விதம் இன்றைய மக்களால் மிகவும் பாராட்டப்படுகிற விதம். அந்த மாதிரி இதில் கூட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறத நான் உணர்றேன்.
இப்படியெல்லாம் ஆடிட்டும் பாடிட்டும் இருக்கிற பையன் என்ன செய்கிறான்றத இந்த படத்தோட ஒரு கதைக்களமாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்து ரசித்து இந்த திரைப்படம் பெரும்பாலான மக்களால் பார்த்து பாராட்டப்பட வேண்டிய ஒரு படமாக மாற்றுவது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. ஆகவே இந்த படத்தோடு நில்லுங்கள். நிச்சயமாக பித்தளை ப பித்தளை மாத்தி ஒரு ஒரு மிகப்பெரிய ட்ரெண்டு ட்ரெண்டு மாத்தியாக இருக்கும் என்று நான் வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். போதுமாம்மா?
படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் கலை இயக்குனர் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு சின்ன கேரக்டர் ரோல் டைரக்டர் நடிக்க கூப்பிட்டுருக்காரு. அதுக்கு ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்திற்கு சிறப்பிக்க வந்திருக்கும் first director R V Udhayakumar sir அவர்களுக்கும் ராஜன் சார் அவர்களுக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா ராஜன் சார் அவர்களை எனக்கு அதிகமாக பழக்கம் இல்லை, இருந்தாலும் எந்த யூடியூப் சேனல் எதை தட்டுனாலும் சிறு பட தயாரிப்பாளர்களுக்காக உயிரை கொடுத்து பேசக்கூடிய மிக ஒரு அற்புதமான மனிதராக இருக்கார். அவரை போன்றவர்களை வந்து நம்மளாம் பாதுகாத்து வைக்கணும். ஏன்னா சின்ன படம் பெரிய படம் இல்லாமல் நான் யூடியூப்ல எங்கே தட்டினாலும் சின்ன பட ப்ரொடியூசர்களுக்காகவும் சின்ன படத்தில் பணிபுரிஞ்ச டெக்னீஷியனுக்காகவும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரே மனிதர் ராஜன் சார் அவர்கள் தான். அவருக்கு திரும்ப ஒரு தடவை நன்றி சொல்லிக்கிறேன். அதற்கடுத்து மிகப்பெரிய உச்ச நட்சத்திரங்களை வைத்து இயக்கியிருந்தாலும் எந்த விதமான ஒரு வெளியில எதையும் காட்டிக் கொள்ளாமல் ஒரு சிறு படத்தில் கூட வந்து சிறப்பிக்க வந்திருக்கும் உதயகுமார் சார் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்துல வந்து ப்ரொடியூசரை பற்றி ப்ரொடியூசர் அவர்களை பற்றி சரவணன் சார் பற்றி பேசணும்னா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, அவர் ஒரு அவருக்குள்ள ஒரு இயக்குனர், கேமராமேன், ஆர்ட் டைரக்டர் எல்லாமே இருக்காங்க. அவருக்குள்ள டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே வந்து அந்த படத்தை பற்றி இதை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. டெக்னீஷியன்லாம் அவ்வளவு சிறப்பாக கவனிச்சுக்கிடுவார். நம்ம பேசுகிற சம்பளம்லாம் கேட்கலாம், அவரே ஃபோன் பண்ணி உங்கள் சம்பளம் வந்துருச்சா சார் அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது நம்ம டெக்னீஷியனை ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ரொடியூசருக்கெல்லாம் நம்ம வாங்கின சம்பளத்தை விட மூணு மடங்கு அதிகமாக ஒர்க் பண்ணி அந்த படத்தை ஒரு ஹிட்டு படமாக்கணும், நமக்குள்ள ஒரு ஆர்வத்தை தூண்டும். அந்த அளவுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த படத்தில்.
சகாயம் சார் மாதிரி ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் பெண் பொண்ணுங்கெல்லாம் வந்து ரோல் மாடல் நினைச்சு ஒரு ஸ்டில் எடுத்தா கூட, செல்ஃபி எடுத்தா கூட சரி விலை இருந்துச்சுன்னா அந்த ஸ்டில்லை டெலீட் பண்ற ஒரு கேரக்டர். பட் பர்சனலாக பார்த்தீங்கன்னா அதோட வேற முகம் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஹீரோ தம்பிராமையா பையன் உமாபதி ராமையா பாலசரவணன் டோட்டல் ஜாலியான பசங்க. படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மதுரையில் வந்து தண்ணி வண்டியை வச்சுட்டு அவங்க பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு ஒரு தொழிலே தெய்வமாக நினைக்கிற ஒரு அந்த தள்ளு வண்டியை வந்து சாமி கும்பிடுவானுங்க. அது யாராவது அட்வான்ஸ் கொடுத்தாங்கன்னா அடுத்த நிமிஷம் அவனுக்கு வீட்டுக்கு வந்து தண்ணி போகாது, அவங்க ஒயின் ஷாப்பில் உட்காந்துருப்பானுங்க. இப்படி கேரக்டராக இருக்கும். படத்தில் ஹீரோயினி கேரக்டர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பேண்ட் ஷர்ட்டு டிஷர்ட்டு இந்த மாதிரி டீசெண்டாக நம்ம நம்ம பார்க்குற கெட்டப்புக்கும் ஆளு இன்னொரு இதுக்கும் சம்மந்தமே இருக்காதுங்கிறது அந்த பித்தளை மாத்திங்கிற அந்த டைட்டில் ரொம்ப பொருத்தமாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் நான் ஒரு வேண்டி கேட்டுக்கிறேன். என்னன்னா, நான் நல்ல நல்ல ப்ராஜெக்ட்டு ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே மூவ் பண்ணி ஸ்கிரிப்டுகள் சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த படம் ரீ ரிலீஸ் மூலம் எனக்கு வந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவுலையும் இதுலையும் முதலாளியோட இந்த சப்போர்ட்டில் எனக்கு அது ஒரு என்ட்ரி ரீ என்ட்ரிக்கு அவங்களோட விசிட்டிங் கார்டாக இது அமையிறதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். தயவுசெய்து எல்லாம் தெரியும் நான் எவ்வளோ கஷ்டம். ஒரு டி ராஜன் சார் அப்போவே சொன்னார், ஸ்கிரிப்ட் வந்து எவ்வளோ வேணாலும் பண்ணலாம், எவ்வளோ வித்தியாசமானாலும் பண்ணலாம், ஆனால் அதை கையில் வச்சுக்கிட்டே தெரிய வேண்டியதுதான். ஒரு முதலாளி அதுக்கு முதல் போடலைன்னா அது காயிலாங்கடைக்கு தான் போகும். அந்த ஃபீல் தான். இந்த ஸ்கிரிப்ட் மேலே அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவ்வளோ இதாக கதைக்காகவே ஆர்டிஸ்ட் தேடி ஆர்டிஸ்ட் பிடிச்சி இப்போ தமிழா தமிழான்னு ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கார், புரோகிராம் பண்ணிக்கிட்டு இருக்கார் நம்ம ஆரி சார். ஆரி சார் பேசுனது அந்த ஹீரோ கேரக்டர். அப்புறம் அது தம்பிராம அண்ணன் பையனா மாதிரி தம்பி அந்த பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அது என்ன சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு ஸ்கிரிப்ட் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார் முதலாளி. இப்போ அடுத்து வந்து ஜோரா கைதட்டுன்னு நம்ம யோகி பாபு வச்சு பண்ணிட்டு இருக்காரு. அது ரிலீஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அவரோட பிரதர் கூட பாய்சன் ஒரு படம் நியூ பேஸை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அதனால முதலாளியும் டைரக்ஷன் மூமெண்ட்ஸ்ல இருக்காரு, அடுத்து பண்ணுவார். வாழ்த்துக்கள் முதலாளி. நீங்க பண்ற சப்போர்ட்ல அவர் ஜெயிச்சா அடுத்து ஜோரா கைதட்டும் நல்லா பிஸ்னஸ் ஆகும், அடுத்தடுத்த படங்களும் இதாகும். எனக்கும் இது மிகப்பெரிய வாய்ப்பு அமையும். நீங்க எல்லாரும் வந்திருந்து R Udayakumar sir, Rajan sir, Kadhal Kumar எல்லாருமே வந்திருந்து எனக்கு வாழ்த்து சொன்னது ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். ரொம்ப thanks.
ரொம்ப பேசிட்டு பின்னாடி கஷ்டப்பட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பவுமே ஒரு ப ஒரு படம் வந்துட்டு சார் ஒரு குழந்தை மாதிரி. அந்த குழந்தைக்கு வந்துட்டு தாய் வந்துட்டு டைரக்டர்னா தகப்பன் வந்துட்டு தயாரிப்பாளர் சார். ஏன்னா எந்த வகையிலையும் ஒரு குழந்தை வந்துட்டு சின்னதாக வந்துட்டு ஒரு அடிபட்டு ஏதோ ஒரு இருக்கும்போது அதை அப்படியே தூக்கி கொண்டு போயிட்டு நடுத்தருவில் போட்டு போகிறதுக்கு வந்துட்டு ஒரு தகப்பனுக்கு அழகு இல்லை. அதை அதை சரி பண்ணணும். சரி பண்ணதுக்கப்புறம் அவர் நடக்க விடணும். நடக்க விட்டதுக்கப்புறம் ஓட விடணும். அந்த வேலையை தான் நான் செஞ்சுருக்கேன். ஏன்னா என்னை நம்பி, நான் அவரை நம்பி, ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு என்னுடைய முதல் படமே தெரியும், கலையாத நினைவுங்கிற படத்தில். அந்த படத்தில் வந்து எனக்கு கடைசி நேரத்தில் வந்துட்டு இணை இயக்குனர் வந்துட்டு எனக்கு வந்துட்டு வேலை செஞ்சார். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு, ஒரு பத்து வருஷம் கழிச்சு அவரை மீட் பண்ணும்போது நான் நினச்சேன் அவங்களாம் பெரிய டேரக்டராக இருப்பாங்க. அந்த படமே என் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சு. ஏன்னா அந்த படம் நான் பார்த்துட்டு அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓடாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் வச்சிருந்த விளம்பரங்கள்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அந்த படத்தை எனக்கு வந்துட்டு வியாபார ரீதியாக வந்துட்டு வந்துட்டு எனக்கு சிட்டி கொடுங்க, செங்கல்பட்டு கொடுங்கலாம் கேட்டாங்க. நான் அவங்களெல்லாம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அந்த படம் ஓடாது, இதோடைய நஷ்டம் கஷ்டம் எல்லாத்தையும் நானே அனுப்பிச்சுட்டு போயிறேன் அப்படின்னு நான் உண்மையிலேயே சத்தியமாக சொல்கிறேன். நான் வந்துட்டு இது வந்து சினிமாவுக்காக சொல்லலை, என் மனசில் ஒரு ஒவ்வொரு வார்த்தையும் என்னால் வந்து மூடி வச்சுலாம் பழக்கம் இல்லை. மனசில் தோன்றதை அப்படியே சொல்கிற கேரக்டர் தான் என்கிட்ட.
அந்த மாதிரி அந்த படத்தை விட்டுட்டு அதுக்கடுத்து அடாவடி, அடாவடி உங்களுக்கே தெரியும், சத்யராஜ் படம், ஏ படத்துடைய ரீமேக்கு. அது பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டு வந்துட்டு அந்த அந்த டைம்ல தினத்தந்தியில் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் படத்துக்கு தடை அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. அது மீண்டும் ஒரு குற்றப்பத்திரிகைன்னு சொல்லி எனக்கு ரொம்ப பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த படத்தையும் அதே மாதிரி தான் டெல்லி வரைக்கும் நான் வந்துட்டு அதை வந்துட்டு இது பண்ணி அதை வந்துட்டு சென்சார் வாங்கிட்டு அதையும் ரிலீஸ் பண்ணேன். அப்படி எனக்கு ஓடாத படங்களையும் நான் ரிலீஸ் பண்ணவன், ஓடுன்னு தெரிஞ்ச ஒரு படத்தை நான் எப்படி ஓடுவேன்? நான் வந்த நேரம் அந்த மாதிரி. ஏன்னா அந்த டைம்ல வந்துட்டு எனக்கு வந்துட்டு என் உடல் ரீதியாகவும் சரி, ஏன்னா இந்த படம் வந்து எனக்கு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்துச்சு. இந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு சொல்ல முடியாது, சொல்ல முடியாத வார்த்தைகள். ஏன்னா வந்துட்டு ஊடகங்கள் வந்துட்டு நான் உங்களை வந்து நான் உண்மையை பேசுங்கிறக்காக சொல்றேன், அது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது என்னோட ஹார்ட் அட்டாக் ஒரே ஒரு சொல்லி முடிச்சு சொல்றேன். என்னோட ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இன்னும் நாலு ஸ்கேன் உள்ளுக்கு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என் தம்பி என் ஃபேமிலியே சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் நீ படத்துக்குலாம் போவேனா, ஒரு ஒரு கோடி ரூபா லாஸ் பரவாயில்ல போயிட்டு போகுது, நீ வீட்டில் முடியிற உட்காந்து சொல்லிட்டாங்க. அந்த ரேஞ்சில் பேசிட்டாங்க. ஆனால் அவருக்கு முதல் படம், இந்த படம் நான் எடுக்கலைன்னா அவர் கண்டிப்பா ஒரு சினிமாவில் உங்களுக்கு தெரியும், முதல் ஒரு படம் ஓடலைன்னா என்ன ஆகும், ஒரு துரதிருஷ்டவாதியை வந்துட்டு நிக்க வச்சிருவாங்க. கடைசி வரைக்கும் அவர் காலம் பூரா அப்படிதான் அலைய முடியும். என்னுடைய நம்ப மாட்டீங்க, என்னால் எந்திரிச்சு நிக்க முடியாது. மூணாவது மாசத்துல அவருக்காக நான் பிளைட் எடுத்துட்டு அந்த சூட்கேஸ் என்னால் பேக்கை தூக்கி மேலே வைக்க முடியாது பிளைட்டுக்குள்ள. அந்த சூழ்நிலையும் நான் வந்து இந்த படத்தை முடிக்கணுங்கிறதுக்காக நான் வேலை செஞ்சேன். அப்படி ஒரு படம் சரியான சூழ்நிலை வெளியாகலை. அது அதுக்காகவே நான் வந்து வருத்தப்படவும் இல்லை. நான் அன்னைக்கு நான் முடிவு பண்ணிட்டேன். இப்ப நான் வந்துட்டு என்னுடைய காசு போச்சுன்னு நினைச்சு வருத்தப்பட்டதை விட, நான் வந்து என்னை நம்பி ஒருத்தர் வந்திருக்காரு, நானும் அவர் நம்பி வந்திருக்கோம், நாளைக்கு நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் இல்லை, அவருக்கு அடுத்த படம் எப்படி கிடைக்கும், இதெல்லாம் நான் யோசிச்சேன். அதுக்காக இதுக்கான நான் இப்ப முதல்ல சொன்ன மாதிரி தான் குழந்தை, என் குழந்தைய சரியா பண்ணியிருக்கேன், ஓட விடுறேன், ஓடுறதுக்கு ரெடியாகவும் இருக்குது. அதற்கான கேட்டு வந்துட்டு எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட சரியான ஆர்டிஸ்ட் இல்லை, அவங்க வந்து பேசினா மட்டும்தான் இன்னைக்கு வந்துட்டு ஊடகங்களும் சரி மற்ற எல்லாமும் அந்த வெளிச்சத்துக்கு வரும். ஆனா நான் உங்களை மட்டும் தான் நம்பி வச்சுட்டு இருக்கேன். நீங்க தான் அந்த கேட்டை திறக்கிற அந்த அந்த கேட்டை திறந்து விடுற சாவியை நீங்க தான். ஒண்ணும் இல்லை, நீங்க வந்துட்டு கேட்டை மட்டும் எங்களை திறந்து விடுங்க, மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ற மாதிரி பாத்துங்க. அந்த படம் திரைக்கு வந்தா கண்டிப்பா பேசப்படும். பேசினா பெரிய காவியம் அப்படிலாம் இல்லை. இந்த படம் பார்த்தவங்க என்ன சொல்லுவாங்க, நல்லா தானே பண்ணியிருக்காங்க, நல்லா காமெடி இருக்குது, என்டர்டைன்மெண்டா இருக்குது, நல்லா தானே இருக்கு, போர் அடிக்காம போகுது, அந்த ரேஞ்சில் இருக்கும். ஒரு பெரிய காவியம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிலாம் இல்லை. ஓகே, வந்திருக்க அனைவருக்கும் என்னை மனசார வேண்டிக்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, அவருக்கும் சரி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கணும். அடுத்த படங்கள் வந்துட்டு அவர் தேடி வரணும். ஏன்னா இன்னும் அவர்கிட்ட நான் சில விஷயங்கள் சொல்ல முடியாத சூழ்நிலைகள் இருப்பேன். அதை உங்கள்கிட்ட வந்துட்டு நான் அதுதான் மனசார வேண்டி உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.
இனிய மாலை வணக்கம். அஹ் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அஹ் எல்லாருக்குமே வந்து என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ப்ரொடியூசர் சார் வந்து கேட்ட மாதிரி தான் Pithala மாத்தி படத்தை வந்து அஹ், அதாவது நிறைய பேர் கூப்பிட்டுருந்தோம், ஆனால் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா கல்யாணம். அஹ் முதல்ல வந்து அஹ் நண்பன் உமா உமாபதி அவர்களுக்கும் அஹ், மணமகள் ஐஸ்வர்யா அவர்களுக்கு இருவருக்கும் என்னுடைய ஐஸ்வர்யா அர்ஜுன் இல்லையா, என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு திருமண நாளன்றே, திருமணம் நடக்கிற அந்த ரிசப்ஷன் அன்னைக்கே வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பிளெஸிங்னு சொல்லலாம். இந்த படத்துக்காக எவ்வளோ போராடினாரு அப்படின்னு எனக்கு தான் தெரியும் மாணிக் சார். அது நிறைய கதைகள் இருக்குது அதுக்கு பின்னால். இந்த கதைக்கு பின்னால் ஒரு கதையை பண்ணுறதுக்கு முன்னால் பல கதைகள் இருக்குது. அவர் போராடி என்னென்னவோ ஸ்ட்ரகிளிங்க. கரெக்டாக படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு போது கொரோனா டைம், நிறைய பிளான் பண்ண மாதிரி பண்ண முடியல, திரையரங்குகள் கிடைக்கல, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் தாண்டி இப்போ வந்து இந்த படம் வந்து திரைக்கு வர இருக்குது. பித்தளை மாத்தின்னு, பத்தரை மாத்துன்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. அதாவது பத்துக்கு அரை செம்பில் வந்து தங்கம் கொடுத்தா அந்த இது நகை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நகை செய்யறதுக்கு எவ்வளோ கஷ்டமோ, இது வந்து ஆக்சுவலாக சித்தர்கள் காலத்துல சொல்லுவாங்க பத்துக்கு அரை மாச்சு பத்தரை மாத்தும்பாங்க. அது மாதிரி பித்தளை மாத்து அப்படின்னா அந்த படத்துல வந்து கேரக்டர் வந்து அந்த மாதிரி நிறைய மெசேஜ் இருக்குது இதுல. அதாவது குடிக்கிறவங்க, குடியாரர்கள், அந்த இதில் பார்த்துருப்பீங்க சாங்லேயே குடியாரருக்கா சங்கம் இருக்கணும், அதுக்கு கொள்கை இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அப்பெல்லாம் வந்துருச்சு. ஆனால் அதை தாண்டி படத்துல வந்து ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு மாணிக் வித்யா சார். அந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும். உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து வாழ்த்துக்களையும் கண்டனையும் கொடுக்கறதுக்கு எங்கள் அண்ணன் இருக்காங்க. அண்ணன் மதிப்புக்குரிய இயக்குனர் ஆர் உதயகுமார் அண்ணா, அதுக்கப்புறம் என்னுடைய மதிப்புக்குரிய அண்ணன் அப்பா அவர்கள் வந்திருக்காங்க, ராஜன் சார், சொல்ல வேண்டாம். ஸோ இந்த படத்தை நல்லபடியாக ப்ரமோஷன் பண்ணி நம்ம வெற்றி படம் ஆக்கணும்னு படக்குழு சார்பாக உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.